திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலில் இப்பொழுது 2024 நாடாளுமன்ற தேர்தல் கால சிறப்பு ஜாதகங்கள் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதற்கு முன்னதாக இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய தமிழகத்திலே போட்டியிடுகின்ற முக்கியமான விஐபி வேட்பாளர்களை வரிசையாக நாம், அதாவது திரு டிடிவி தினகரன், திரு துரை வைகோ, திருமதி ராதிகா சரத்குமார் இவர்களுடைய ஜாதகங்களை குறித்து விவாதித்தோம். இப்பொழுது நாம் இந்த பகுதியிலே பார்க்க இருப்பது திரு விஜய் வசந்த் அவருடைய ஜாதகம். அதாவது கன்னியாகுமரி மக்களவை தொகுதியிலே ஏற்கனவே சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். 2021 களங்கண்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அது இடைத்தேர்தல். இப்பொழுது இந்த நாடாளுமன்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே மீண்டும் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தமிழகத்தின் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக ஆதரவோடு இவர் களங்காண்கிறார். இவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர் போட்டியிடுகிறார். பலம் வாய்ந்த இரண்டு கட்சிகளாக இப்பொழுது அங்கே இருக்கின்றன. இந்த பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியும். இப்பொழுது ஏற்கனவே இந்த இவர் விஜய் வசந்த் அவருடைய தந்தையார் வசந்தகுமார் அவர் மிகவும் செல்வாக்குமிக்க அரசியல் பிரமுகராகவும் அரசியல் தலைவராகவும் தொழிலதிபராகவும் இருந்தவர். விஜய் வசந்த் ஒரு சில திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். நடிகர், திரைப்பட நடிகர் என்ற தகுதியும் அவருக்கு உண்டு. இப்பொழுது விஜய் வசந்த் இவருடைய ஜாதகம் குறித்து நாம் சிறிது தெரிந்து கொள்வோம். இவர் கடகலக்கணம், சந்திரன் இரண்டாவது இடத்திலே இருப்பதை இப்போ காண முடிகிறது. சனி பகவான் உச்சமாக இருக்கிறார் துலாத்திலே. வியாழன் ஐந்தாவது ஸ்தானத்திலே இருக்கிறார். ஆறில் கேது, 10வது ஸ்தானத்திலே புதன் இருக்கிறார். சூரியனும் செவ்வாயும் 12இல் இருப்பதை, 11இல் சூரியன் 11இல் சிறப்பான இடம். செவ்வாய் கூட இருக்கிறார், அதுவும் நல்ல இடம்தான். ஆனால் இந்த செவ்வாய் சிறு அஸ்தமன தோஷம் அடைந்திருக்கிறார். 12வது ஸ்தானத்திலே ராகு இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். இந்த கடகலக்கணத்தின் மிகப்பெரிய பாதகாதிபதி என்று சொல்லப்படுகின்ற சுக்கிரன் 12 மறைந்ததுனாலே அது ஒரு சிறப்பு தான் இவருக்கு. இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டால் 9ஆம் அதிபதி வியாழன் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மிகச் சிறப்பாக சூரியனுக்கு நேர் 7வது இடத்துல இருக்கிறார், வக்கரம் பெற்று. இது ஒரு சிறப்பான யோகம் பார்த்துக்கிடுங்க. இதற்கு முன்பு ராதிகா சரத்குமார் அவருடைய ஜாதகத்தில் கூட இதே போல் சூரியனுக்கு 7ல் வியாழன் இருப்பதை பார்க்க முடிந்தது. நான் அதை குறிப்பிட்டிருந்தேன், அது ஒரு நல்ல உயர்ந்த தகுதி என்று. அரசியலிலே நல்ல பிரபலமாக வருவதற்கு இந்த அமைப்பு பயன்படும். அதுபோல் இவரும் அரசியலிலே சென்ற 2021 இடைத்தேர்தலிலே கன்யாகுமரி மக்களவை தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கிறார். சுமார் 1.25 லட்சமோ 1,30,000 ஓட்டுக்கு வித்தியாசமாக சென்ற தேர்தலிலே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போ பாருங்கள், ஆனால் இவருக்கு வந்து தொடர்ந்து செவ்வாய் தசை தான் நடந்துகிட்ருக்கு. 18வது 19வது வருஷம், ஆமாம் 18வது வருஷத்துலேருந்து இப்போ 2025 வரைக்கும் செவ்வாய் தசை தான். இந்த செவ்வாய் வந்து அஸ்தமன தோஷம் அடைஞ்சிருக்கிறார். இந்த அவர் ஒரு யோகாதிபதியாக இருந்தாலும் கூட அஸ்தமனம் அடைந்தது. அதனால் அந்த திசை இப்போ முடியக்கூடிய ஒரு 6 ஆண்டுகள் நிறைவேற்றி இப்போ 7வது ஆண்டு சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய இயல்பை நம்ம சரியாக, அதாவது இந்த அஸ்தமனம் அடைந்த கிரகம் வந்து திடீர்னு என்ன செய்யணும், அதனுடைய குணத்தை மாற்றும். அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தால இந்த ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி உச்சமாக இருப்பது ஒரு சிறப்பு. புதன் மிக வலிமையாக இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் மிக, அதாவது இந்த அருமையான முறையில் வலிமையாக இருக்கிறார். அதெல்லாம் இந்த ஜாதகத்தில் ஒரு ப்ளஸ்ஸு பார்த்துக்கிடுங்க. அதாவது 3ஆம் அதிபதி என்ற வகையிலே அவர் வலிமை பெற்று காணப்படுகிறார். ஆக இவர் வந்து இப்படி பல சிறப்புகள் பெற்ற ஒரு ஜாதகமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. தற்பொழுது பார்த்திங்கன்னா இந்த இப்படி பல்வேறு வகைகளில் சிறப்புகள் பெற்ற ஒரு நல்ல சூழ்நிலை காணப்படுகிறது. இவருக்கு எதிர்ப்பான முறையிலே பலத்த போட்டியாளராக இந்த நேரத்தில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். அவருடைய ஜாதகம் குறித்து நாம் அடுத்த பதிவிலே விவாதிப்போம். திரு விஜய் வசந்த் அவருடைய ஜாதக விவரங்களை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன், திசா விவரங்களை தந்திருக்கிறேன். இதை வைத்து சில குறிப்புகளையும் தந்திருக்கிறேன். இந்த ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு பிறகு, வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு பிறகு இந்த தமிழகத்திலே நாடாளுமன்ற தேர்தல் நிறைவு பெற்ற பிறகு மீண்டும் நாம் இந்த வேட்பாளர்கள் குறித்து விவாதித்து ஒரு கருத்து கணிப்பை நல்ல முறையிலே அப்பொழுது நாம் பார்க்கலாம். ஏனென்றால் தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே நாம் வந்து உங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் உள்ள சிறப்புகளையும் அதில் உள்ள சில தோஷங்களையும் அதில் உள்ள பாதிப்புகள் என்ன, சிறப்புகள் என்ன என்பதை மட்டும் நான் சொல்லிவிட்டேன். ஜாதக விவரம் தெரிந்தவர்களுக்கு நான் சொல்லுகின்ற குறிப்பை வச்சே நீங்கள் எப்படி எப்படிங்கிறத நீங்களும் ஜோதிடம் அறிந்தவராக இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் கூடுதலாகவும் சில கருத்துக்கள் கிடைக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.